ஆவுடையார் கோவில் அருகே விளானூரில் ஆக்கிரமிப்பு நிலங்கள் அகற்றம். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா விழிமங்கலம் வருவாய் கிராமம் விளானூர் கிராமத்தில் உள்ள சுமார் ஐம்பது ஏக்கர் மேய்ச்சல் தரிசு நிலங்களை ஒரு சிலர் ஆக்கிரமிப்பு செய்து கடந்த பதினைந்து ஆண்டுகளாக விவசாயம் செய்து வந்துள்ளனர். இந்நிலையில் கிராம மக்கள் ஆடு மாடுகள் மேய்ப்பதற்கு உள்ள மேய்ச்சல் தரிசு நிலங்களை ஒரு சிலர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதால் அவற்றை ஆக்கிரமிப்பை அகற்றி அந்த நிலங்கள் கால்நடைகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததின் பெயரில் இன்று ஆவுடையார் கோவில் வட்டாட்சியர் மார்ட்டின் லூத்தர் கிங் அறிவுறுத்தலின் பெயரில் சரக சார் ஆய்வாளர் பழனிசாமி, வருவாய் ஆய்வாளர் போத்திராஜ், ஆவுடையார் கோவில் நில அளவையர் சதீஷ், விழிமங்கலம் கிராம நிர்வாக அலுவலர் ஆயிஷாவுடன் நான்கு கிராம உதவியாளர்களும் கலந்து கொண்டு ஆக்கிரமிப்புள்ள மேய்ச்சல் தரிசு நிலத்தை அளந்து ஜேசிபி இயந்திரம் கொண்டு ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். இந்த ஆக்கிரமிப்பு அகற்றம் நிகழ்வின் போது பாதுகாப்பு பணியில் ஆவுடையார் கோவில் உதவி ஆய்வாளர் ராஜேந்திரன் தலைமையிலான காவலர்கள் கலந்து கொண்டனர்.